இப்போ அடுத்து இதே ஸ்ரீராமாயணத்தில் மூன்றாவது சரணாகதி பரத சரணாகதி. இப்போ 1 தேவர்கள், 2 லக்ஷ்மணன், 3 பரதன். பரதாழ்வான் ராமன் திருவடியில் சித்திரக்கூட்டத்தில் வந்து சரணாகதி பண்ணுறான். வனவாசம் புறப்பட்ட ராமன் சித்திரக்கூட்டத்தில் சீதையோடும் லக்ஷ்மணனோடும் எழுந்தருளியிருக்கான். பரதன் அங்கே போய் எல்லாம் கேள்விப்பட்டு இங்கே மொத்த சேனையோடு பரிவாரத்தோடு ராஜ மரியாதையோடு ராமனை அழைத்து செல்வதற்காக வருகிறான். ராமன் திருவடியில் வந்து விழுந்து பரதன் சரணாகதி பண்ணுறான். அண்ணா, நீ நாட்டுக்கு வந்தே தீர வேண்டும். இந்த கைகேயி இருக்காளே, தப்பான ஒரு வரத்தை வாங்கி முறையே மாற்றிட்டான். மூத்தவன் நாடாழ்வது தான் முறை, அதை மாற்றி இளையவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறதுன்னு அவனும் ஏதோ பண்ணான்னா அதை கேட்டு, அண்ணா நீங்களும் இப்படி காட்டுக்கு வரலாமா, அதெல்லாம் பண்ணாதீங்கோ வாங்கோன்னா. அப்போ ராமன் சொல்கிறான், இல்லைடா அம்மாவை அப்படிலாம் தப்பு சொல்லாத, அம்மா சரியாக தான் பண்ணியிருக்கா. அப்பா 2 வரம் தருவதாக வாக்களித்தார், அந்த வரங்களின் அடிப்படையில் லீகலாக கேட்டிருக்கா. அது மட்டும் இல்லை பரதா, உனக்கு தெரியாத விஷயம் ஒன்று சொல்கிறேன், எனக்குமே இப்போ சுமந்திரன் சொல்லி தான் தெரியும். உங்கள் அம்மா கைகேயியை நம்ம அப்பா தசரதன் கல்யாணம் பண்ணிக்கும் போது உங்கள் தாத்தா அஸ்வபதிக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்கார். கைகேயிக்கு பிறக்கும் பிள்ளைக்குத்தான் பட்டாபிஷேகம் பண்ணி வைப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்கார். அப்பா தான் அதை டீவியேட் பண்ணி எனக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு இடையில ஏதோ தீர்மானிச்சுட்டார். நல்ல வேளை அம்மா காப்பாற்றி கொடுத்து அப்பாவை சத்தியசந்தராக்கினதே அம்மா கைகேயி தாண்டா, அதனால அவளை குத்தம் சொல்லாதேன்னா ராமன்.